தினம் தினம் ஒரு ஞானம். இதுல நம்ம யுக்த ஆலோசனா அப்படிங்கிறார் பத்ரிஜி. யுக்த ஆலோசனானா சரியான எண்ணம். எப்பயுமே வந்து எண்ணம் வந்து சரியா இருக்கணும். நம்ம வெளியில நல்ல செயல்கள் செய்வோம், தியானம் பண்ணுவோம். ஆனா எண்ணம் ஏதாவது தவறாக இருந்தால் அதுவும் நம் ஆற்றலை குறைக்கும். ஆனால் எண்ணம் எப்பயுமே அதி அபூர்வ எண்ணமாக இருக்க வேண்டும், சரியான எண்ணமாக இருக்க வேண்டும். எண்ணம் சொல் செயல் அப்படிம்பாங்க. அந்த எண்ணம் சரியாக இருந்தால்தான் பேசுகிற வார்த்தை சரியாக இருக்கும். பேசுகிற வார்த்தை சரியாக இருந்தால்தான் செய்கிற செயல்கள் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால சரியான எண்ணங்களாக, சரியான ஆலோசனா, யுக்த ஆலோசனா சரியான எண்ணமாக இருக்க வேண்டும். அடுத்தது மித ஆலோசனா. இது வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இங்கே உட்காந்துருப்போம், எங்கேயோ போவோம், கற்பனை கற்பனை ஏதோ எண்ணங்களை நிறைய கொண்டு போவோம். நெகட்டிவ் எண்ணங்கள் திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருக்கும். நான் தியானம் பண்ணுறேன், எனக்கு மட்டும் ஏன்? தியானத்தை நம்ம கரெக்டாக பண்ணுறோமா? தினமும் தவறாமல் பண்ணுறோமா? அப்போ வந்து அந்த எண்ணங்கள் சரியான எண்ணங்களாக மட்டும்தான் வரும். அடுத்தது நிர்ஆலோசனா அப்படின்னா எண்ணமற்ற நிலை, எண்ணம் இல்லாமல். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும்னா தியானம் பண்ணி நாம் நம் ஆன்மாவோடு தொடர்பு கொண்டு அந்த எண்ணமற்ற நிலைக்கு போகும் பொழுது நாம் அதிக அதிக ஆற்றலை பெற முடியும். இதுதான் வந்து யுக்த ஆலோசனா, மித ஆலோசனா, நிர்ஆலோசனா. அதனால எல்லாரும் நிறைய நேரம் தியானம் பண்ணி வாய்ப்பு இருக்கும் பொழுதெல்லாம் கண்ணை மூடி உட்கார்ந்து நம் மூச்சை கவனித்து அந்த எண்ணமற்ற நிலைக்கு போகும்பொழுது வாழ்க்கை ஆனந்தம், பேரானந்த நிலையிலேயே கண்டிப்பாக இருக்க முடியும்.